ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் உண்டியல் சேவ் பண்ணி 2024 நான் எவ்வளோ சேவ் பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜான்வரி 1 2024 அன்றைக்கி நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி எழுதிட்டேன். 1 2 3 4 5 6ன்னு போட்டுட்டு 365 டேஸ் இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் நான் போட்டு எழுதி வச்சுட்டேன். எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். 1 2 3 1 ரூபா 2 ஒரு ஃபஸ்ட்டுனா 1 ரூபா 2 ரூபா 3 ரூபா அந்த மாதிரி போட ஆரம்பித்தேன். அது இன்னும் எனக்கு இன்னும் நம்ம கம்மியாக சேவ் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அப்புறம் நமக்கு அந்த 300 ரூபாலாம் வரும்பொழுது நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பயமும் வந்தது. அதனால் என்ன பண்ணிட்டேன், நான் ஃபஸ்ட்டு லாஸ்ட் இந்த இதுக்கு போயிட்டேன். 366 365 அந்த டேஸோட அமௌண்ட்டுக்கு நம்ம பண்ணலாம், சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகும்போது அப்போ நான் வந்து எனக்கு இது வந்து ஆக்சுவலாக வந்து 2.5 மாதம் 65 நாளில் முடிக்க வேண்டியது. ஆனால் நான் இதை வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே வரைக்கும் நான் இந்த அமௌண்ட்டை முடிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஏன்னா பெரிய அமௌண்ட்டு இல்லைங்களா, அதனால் நமக்கு வந்து கொஞ்சம் டைம் தேவைப்பட்டது. இது மே மாதம் வரைக்கும் நான் இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இந்த அமௌண்ட்டுக்கு போனேன். இந்த 200 ரேஞ்சஸ்லாம் வருது இல்லைங்களா, இந்த அமௌண்ட்டுக்கெலாம் கொஞ்சம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், எஸ்சினா செப்டம்பர், அக்டோபர் அந்த மாதிரி இந்த இதுக்கு போயிட்டேன். கடைசியாக திரும்பவும் நான் என்ன பண்ணேன், அந்த 1 2 3 அமௌண்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த அமௌண்ட்டுக்கு வந்தேன். இந்த அமௌண்ட்டுக்கு வந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அக்டோபர், நவம்பர் அந்த மாதிரி வந்தேன். அதுக்கப்புறம் இதை நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் பார்க்கும்போது எனக்கு வந்த அமௌண்ட் எவ்வளோ வந்ததுன்னா 46,000 எனக்கு கிடச்சிது. நம்ம வந்து நான் இதை இன்னும் கரெக்டாக பண்ணியிருந்தேன்னா இன்னும் எனக்கு நிறைய அமௌண்ட் வந்திருக்கும். ஆனால் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இது வரைக்கும் பண்ணும்போது எனக்கு ஒரு 46 அமௌண்ட் வந்து டிசம்பர் நான் லாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணது வந்து இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். சேவிங்ஸ் க்ளோஸ் டிசம்பர் 14 2024ன்னு சொல்லி போட்டேன். அப்போ எனக்கு வந்த அமௌண்ட் வந்து டோட்டல் சேவிங் அமௌண்ட் 46,000. ஆனால் இந்த அமௌண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இது மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு சிறிய சிறிய தொகையாக போட்டு ஒரு ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.